ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பர் பட்ஜெட் பை ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மீஷோலேருந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு நான் வாங்கின ஒரு three pack men's checked cotton boxer shorts பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா த்ரீ கலர்ஸ், ஒன்று ப்ளூ, ஒன்று ரெட், இன்னொன்று வந்து எல்லோ கலர். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. பியூர் காட்டன்னு சொல்கிறாங்க. சம்மருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. வேஸ்ட் எலாஸ்டிக் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது. ஸோ சைஸ் பர்ஃபெக்ட் ஃபிட் ஆயிடுச்சு. நான் ஒரு மூணு வாஷ் வாஷிங் மிஷினில் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அஹ், தையல்லாம் வந்து லைட்டாக பிரிஞ்சிருச்சு. கொஞ்சம் ஸ்டிச்சிங் மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அஹ், நான் பர்சனலாக எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் தான் போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்கும். பட் இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகே தான். நீங்களும் இந்த ஷார்ட்ஸ் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லை பிரிஞ்சு வந்துடும். ஃபிட் பற்றி சொல்லணும்னா ரிலாக்ஸ் ஃபிட். வீட்டில் கேஷுவலாக போட்டு இருக்க, அப்புறம் ஸ்லீ ஸ்லீப் வேருக்கு சூப்பராக இருக்கும். ஆஹ் பயங்கர டைட்டில் லூஸில் ஜஸ்ட் நைஸ். பேக்கெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, டூ பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் வீட்டில் மட்டும் யூஸ் பண்ணால் ஓகேன்னு சொல்லலாம். ப்ரைஸ் வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு ஓகே ஓகே டீல் தான். Material super, but stitching quality கொஞ்சம் வீக். மீஷோவில் பட்ஜெட் ஷாப்பிங் பண்ணுறவங்க இதை ட்ரையலுக்கு ஒரு முறை ட்ரை பண்ணால் ஒர்த்தாக இருக்கும். பட் லாங் டைம் யூஸ்னால் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் பண்ணால் தான் இது வந்து கண்டிப்பாக உழைக்கும். இல்லைன்னா வேஸ்ட் தான். இதுதான் என்னோட honest review friends. Meesho budget buyers கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.